ஹாய் காய்ஸ் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு துறைகளின் கீழ் செயல்பட்டு வரும் பள்ளி மற்றும் கல்லூரி விடுதிகள் இனி சமூக நிதி விடுதிகள் என்று அழைக்கப்படும் முதலமைச்சர் மு ஸ்டாலின் அறிவிச்சிருக்காங்க ஸோ இது குறித்து சீமான் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காங்க ஸோ அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் சார் அரசு விடுதிகள் சமூக நீதி அரசு விடுதிகளை சமூக நீதி விடுதிகள் அழைக்கப்படும் முதலமைச்சர் சொல்லியிருக்காரு சமூக நீதினா முதல்ல என்னன்னு விளக்கி சொல்லிட்டு அப்புறம் சமூக நீதி விடுதிகள் என்று அழைப்பதில் எங்களுக்கு ஒரு இது இல்லை ஏன் சமூக வெறும் சொல்லாடலை மட்டும் சாதி ஒழிப்பு சமூக நீதி வெறும் சொல்லாடலாக மட்டும் இருக்கு வெற்றி சொல்லாகவே இருக்க அறுபது ஆண்டுகளா இப்படி சமூக நீதி என்றால் என்ன சமூக நீதி என்ற சொல்லினுடைய விரிவாக்கம் என்னது விளக்கம் என்ன என்னது எந்த சாதியின் அடிப்படையில் நான் தாழ்த்தி வீழ்த்தப்பட்டேன் இழிவுபடுத்தப்பட்டேன் தீண்டாமை கொடுமையால் கொடுமைப்படுத்தப்பட்டேன் இந்த கோயிலுக்குள் வந்து வழிபடக்கூடாது இந்த குளத்தில் குளிக்கக்கூடாது இந்த தெருவில் நடக்கக்கூடாது நீ படிக்கக்கூடாது படித்தால் படித்து இந்த வேலைக்கு வரக்கூடாது என்று தடுத்து வைக்கப்பட்டனோ அரசியல் கல்வி வேலை வாய்ப்பு அரசியல் அதிகாரத்தில் நிராகரிக்கப்பட்டனோ புறக்கணிக்கப்பட்டனோ அதே சாதியின் அடிப்படையில் இவையெல்லாம் எனக்கு கிடைக்கப்பெற வாய்ப்பை ஏற்படுத்தியதுக்கு பிறதான் இடஒதுக்கீடு அல்ல இட பகிர்வு இட பங்கீடு இதுதான் புரட்சியாளர் அம்பேத்கர் போராடி பெற்று தந்தது அதை புரிந்து கொள்ளாமல் நீங்க வகுப்பாரி பிரதிநிதி எண்ணிக்கை நாங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை நீண்ட காலமாக வலியுறுத்தி வருகிறோம் சட்டநாதன் அறிக்கை அம்பாசங்கர் அறிக்கையெல்லாம் கிடப்பல போட்ட பெருமக்கள் இவர்கள் தான் இன்றைக்கு சமூக நீதி பேசுகிறவர்கள் தான் சாதிவாரி உங்களுக்கு என்ன பிரச்சனை அஞ்சு பேர் இருக்கிற வீட்டுக்கு ஐம்பது பேர் சாப்பாடை பேர் இருக்கிற வீட்டுக்கு அஞ்சு பேர் சாப்பாடை அனுப்பாத அது நீதியாக இல்லாத அநீதியாக மாறிவிடும் அவர் அவர் எண்ணிக்கைக்கு ஏற்ப இடத்தை பகிர்ந்து கொடு அள்ளி கொடுக்காதே அளந்து கொடு எடுத்து எடுத்து கொடுக்காதே எண்ணி கொடு இதுதான் எங்க கோரிக்கை அதுதான் சரியான சமூக நீதி கோட்பாடாக இருக்க முடியும் இல்லைன்னா வெறும் வெற்றி வார்த்தை உங்களுக்கு என்ன சாதி வாரி கணக்கு எடுப்படுக்கிறதுக்கு என்ன பிரச்சனை நான் நான் வந்து கோனார் ஆதிக்குடி ரெண்டாவது தாய்க்குடி எனக்கு நாட்டில் ரெண்டே ரெண்டு அமைச்சர் தான் பெருமக்களே மக்களே ரெண்டே ரெண்டு அமைச்சர் ரெண்டு பேருமே என் மாவட்டத்தை சார்ந்தவர்கள் தான் ஏன் திருநெல்வேலியில் கோனார் இல்லையா கோயம்புத்தூர்ல இல்லையா திருநெல்வேலியில இல்லையா திருவண்ணாமலையில இல்லையா

யார் யார் தண்டை யார் யார் தலைவர் கேட்டிருந்தா இவன் பேச்சிருப்பாங்களா இன்னைக்கு கொடுமை அதனால புறக்கணிக்கப்பட்ட வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாறை தாங்களே எழுதுவார்கள் என்று அறிவாசான நல்ல அம்பேத்கர் எங்களுக்கு கற்பித்திருக்கிறார் அந்த வரலாற்றை நாங்கள் திருப்பி மீண்டு எழுதுகிற காலத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறோம் இனி எங்கள் அடையா உங்க சிலையெல்லாம் உலக புகழ்பெற்ற கடற்கரையை இரண்டாவது பெரிய கடற்கரை ஆஸ்திரேலியா ஒன்னு ரெண்டு உங்களுக்கு எப்படி கல்லறையாக மாறிச்சு ஆறு அடி அதிகபட்சம் போனா ஒரு அறுபது அடியில் படுக்கலாமாண்ணா ரெண்டு ரெண்டு ஏக்கரில் படுத்து கிடக்குறாங்க திராவிட தலைவர்கள் எல்லாம் நாட்டின் விடுதலைக்கு தூக்களை தூங்குனீங்களா செக் சிறைப்பட்டியலா சிறைப்பட்டிலா வதைப்பட்டிளா மிதிப்பட்டியலா என்ன பண்ணீங்க நீங்கள் எங்கள் முன்னோர்களா எங்கள் புதைக்கப்பட்டிருக்கா எங்கே இருக்குன்னா அடையாளம் தெரியாமல் எங்களை மறைச்சி வச்சுருக்கேன் இதுவே ஆயிரத்தெட்டு போராட்டம் போராடி இந்த போராடி நிற்கிறாப்புல நடந்து கன்னியாமிருந்து நடவையினு வந்து போராடி ஒரு சிலையை வேண்டாம் விருப்பாக வச்சுக்கிட்டுருக்கேன் மாற்றிட்டு ஒருங்க வெங்கலத்தில் வைக்கணும் இல்லைன்னா வைக்கிற காலத்து வைக்கிற காலம் வருது என்ன எல்லாத்தையும் கோரிக்கை வச்சு கஞ்சிக்கிட்டே இருப்பேன் மிச்சுக்கிட்ட நீங்கள் மனு கொடுக்குற காலம் மாறி மனுவை பெருகிற மனுவை கொடுக்க வேண்டிய தேவையில்லாத நிலைக்கு என் மக்களின் வாழ்க்கை தரத்தை மாற்றுகிற காலத்தை உருவாக்குவோம்